Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் வராரு. வந்துட்டு நீங்கள் எல்லாரும் உங்கள் நாட்டில் தயாரித்து உங்கள் ஆளுங்களுக்கு வேலை கொடுத்து எங்கள் தலையில் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா, நான் இதை ஒத்துக்க மாட்டேன். டிராகன் ஃப்ரூட்லாம் நம்ம பதினஞ்சு வருஷம் முன்னாடி யாரும் பார்த்ததே கிடையாது. நம்ம ஊர் கொய்யாவை காணோம், நம்ம ஊர் பூவம்பழத்தை காணோம், நம்ம ஊர் இப்போ புள்ளி பச்சையை காணோம், எல்லாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. இது மாதிரி ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இந்தியா மோசமான நாடு, டேரிஃப் கிங்கு, எதையுமே உள்ள விட மாட்டானுங்க, எல்லாம் அவனுங்க பாதுகாப்பு பண்ணிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கோபம். ஆனால் நம்ம சைடில் ஒரு ஸ்நேகமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தோளில் கையை போட்டுக்கிட்டே இருக்கோம், விடமாட்டேங்கிறான் அவரை. வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு பெட்ரோல் வரலைன்னா இந்திய ரோடுகள் நின்று போயிடும், அசைவே இருக்காது. ஏன்னா நூற்றுக்கு எண்பத்தி ரெண்டு லிட்டர் பெட்ரோல் வெளியிலேருந்து வருது. இவருக்கு எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்து இவரை ரொம்ப ஆதரித்த எலான் மஸ்க் அடி வாங்கியிருக்கான். அமெரிக்காவுக்கு பெருமையாக இருக்கிற ஆப்பிள் அடி வாங்கியிருக்கு. அமெரிக்க நிறுவனங்களையும் அமெரிக்காவையும் மேலே ஏற்றுவேன்னு சொல்கிறாரு, எல்லாத்தையும் கீழே கொண்டு போயிட்டார். சீனாவை ரொம்ப வம்பிழுக்கிறாரு. அவன் வந்து இப்போது டூர் போக ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய கிழக்காசிய நாடுகளுக்கெல்லாம் போய் நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருப்போன்றான். அவன் மட்டும் இல்லை, இன்னும் பத்து பேரை கூட சேர்த்துக்கிட்டு அமெரிக்கா கையை முறுக்க போகிறான். தங்கத்தை வந்து இடிஎஃப்ல வாங்கினா தான் இந்த எந்த ஆபத்துமே கிடையாது. ஆனால் அதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது கம்ப்யூட்டரும் அந்த அதை பண்ணுற செயல்பாடு தெரிஞ்சிருக்கணும்.
செயல்பாடும் தெரிஞ்சது.
அல்லது
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பொருளாதார நிபுணர் சோமா வள்ளியப்பன் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக நம்மளுடைய பேச்சு அதிகமாக இருக்கும் மக்கள் மத்தியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியல் பேச்சு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் கடந்த ஒரு மாதமாக என்ன அதிகம் பேசப்படும்னா பொருளாதாரம் சார்ந்த பேச்சு. அதுக்கு முக்கிய காரணம் ட்ரம்ப். அமெரிக்காவோட புதிய அதிபராக வந்து அதிபர் ஆகிறதுக்கு முன்னே பலவிதமான அறிவிப்புகளை வெளியிட்டார் அவர். அதிபர் ஆனவருக்கும் ஒரு ஒரு நாளும் அறிவிப்பை வெளியிடுறதோ மாற்றுறதோ அப்படி இருக்கும்போது கடந்த வாரமும் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு எண்பது நாடுகளுக்கு வந்து டேரிஃபை உயர்த்துறேன் அப்படி சொல்லிட்டு அடுத்த சில நாட்களே அதை வாபஸும் வாங்கிட்டார். அந்த டேரிஃப் வந்து தொண்ணூறு நாள் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் விடுறாரு. இப்போ இந்த பேச்சு மக்கள் மத்தியில் என்ன சார் ஒரு கேலி பேச்சாக மாறிடுச்சு. அவரை வந்து ஒரு கேலி சித்திரமாக மாற்றி நிறைய கார்ட்டூன்லாம் வர ஆரம்பிச்சது. இப்போ எல்லாரும் அதாவது மக்கள் தாழ்ந்து த பெரிய தலைவர்களே அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் உண்மையாகவே அவருடைய எண்ணம் வேற மாதிரி இருக்குமா, இல்லை வேற ஏதோ ஒரு அஜெண்டா அவருக்கு இருக்குமா? மக்களை வேற பக்கம் திசை திருப்பிட்டு நம்ம வேற பக்கம் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அந்த செயலை செய்கிறாரா? ஒன்று. இரண்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமும் அங்கே அரசாங்கத்திலே பேசப்பட்டிருக்கு. ஒன்று வந்து அவர் ஏதோ பங்கு சந்தையில் வந்து பணம் சம்பாதிக்காக இந்த மாதிரி ஏற்ற இறக்கத்துக்காக டேரிஃபை மாத்துறாருன்றாரு. என்ன நடக்குது சார் இந்த இடத்துல?
அமெரிக்கா உலகத்தினுடைய நம்பர் ஒன் பொருளாதாரம், மிகப்பெரிய பொருளாதாரம்.
கண்டிப்பாக
ரெண்டாவது சீனா, மூணாவது இடத்துக்கு நம்ம வரப்போகிறோம். இப்போ நாலில் நம்ம இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட பொருளாதாரம் வந்து நாடு நல்லா இருக்குது, அரசாங்கம் வந்து கடனில் இருக்குது.
அரசாங்கம் கடனில் இருக்குன்னா பெரிய கடனில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்களுக்கு நிகர பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது. கடனில் தான் வாங்குறாங்க. அந்த கடன் வந்து அவங்களுக்கு சுலபமாக கிடைக்கிது. எப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஃபெடரல் ரிசர்வ்ங்கிற நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி இருக்கிற பேங்க்கு, நம்ம பேங்க்கில் போய் எஃப்டி வாங்குற மாதிரி அவங்க வருஷா வருஷம் ஒரு பாண்டு வெளியிடுறாங்க. அந்த பாண்டுங்கிறது கடன் பத்திரம். அந்த கடன் பத்திரத்தை உலக நாடுகள் எல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அப்போ உலக நாடுகளுடைய பணம் எல்லாம் அமெரிக்காவுக்கு வருது. அமெரிக்கா வெறுமனே பேப்பரை திருப்பி கொடுக்குது. நம்ம ப்ரோ நோட்டு கொடுக்குறோம்ல, இப்போ நீங்கள் எல்லாம் சம்பாதிக்கிறீங்க நல்லா, எனக்கு கொண்டாந்து பொருள்லாம் கொடுக்குறீங்க, நான் எல்லா பொருளும் வாங்கிக்கிறேன்.
ஆமாம் சார்.
நான் என்ன காசு கேட்குறீங்க, காசு கேட்டால் நான் என்ன சொல்கிறேன், நான் எங்கேயா ஓடியா போயிட போகிறேன், நான் ரொம்ப பெரிய ஆள், எழுதி வாங்கிக்க இந்த ப்ரோ நோட்டு ப்ரோ நோட்டு ப்ரோ நோட்டுன்னு எளிமையாக சொன்னால் ப்ரோ நோட்டு. ஆக்சுவலாக பார்த்தா அதுக்கு பேர் ஃபெடரல் ரிசர்வோட பாண்டு. இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிக நம்பிக்கைக்குரிய எல்லா நாடுகளும் நம்புகிற ஒரு கடன் பத்திரம் பாண்டுன்னா அது வந்து அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வ் பாண்டு தான். அதனுடைய வட்டி விகிதம் தான் உலகத்தினுடைய வட்டி விகிதத்தையே நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு வலிமையான ஒன்று. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி கடன் பத்திரத்தை கொடுத்து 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 அவன் நிறைய பணத்தை வாங்கி அவங்க போலியாக கடனில் வாழ்ந்துட்டுருக்காங்க அமெரிக்கா.
ஓகே. ஆ
இதுக்கு காரணம், அமெரிக்காவிலே தயாரித்தா ரொம்ப விலை கூட ஆகும். அமெரிக்கருடைய வாழ்க்கை முறையே வேறு, ரொம்ப செலவழிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அதனால் ரொம்ப காஸ்ட்லியாக தயாரித்தா அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கும் செலவு, வெளிநாடுகளுக்கு அனுப்புனாலும் யாரும் வாங்கிக்க மாட்டாங்க, விலை கூட.
கூட கரெக்ட்.
அதனால எந்த நாட்டில் வேலைவாய்ப்பு இல்லை, மக்கள் ஏழ்மையில் இருக்காங்க, பணம் சம்பாதிக்க விரும்புகிறாங்களோ அந்த நாடுகளுக்கு உற்பத்தியை தள்ளி விடுறது.
ஓகே,
வியட்நாமா நீ சட்டை பண்ணிக்கிட்டா, சீனாவா நீ கம்ப்யூட்டர் பண்ணித்தா, இந்தியாவா நீ வந்து உன்னுடைய நகையை பண்ணி கொடு, யார் வேணாலும் பண்ணி கொடுங்க, அமெரிக்காக்குள்ளார வாங்க, வந்து நீங்கள் விற்றுக்குங்க. அப்போது எல்லா நாடுகளும் சந்தோஷமாக ஏற்றுமதி பண்ணுது. பணத்தை வாங்கிக்கிறாங்க சில பேர், பொருளாக வாங்கிக்கிறாங்க சில பேர். ஆனால் சீனாவுக்கெல்லாம் அவங்களால திருப்பி கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அமெரிக்காவில் பாண்டு தான் இருக்குது, ஜப்பானுக்கு பாண்டு தான் இருக்குது.
சரி.
இப்படி தான் ஒரு பக்கம் கடன் உயர்ந்துருச்சு அமெரிக்காவுக்கு, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் உள்நாட்டு உற்பத்தி குறைஞ்சி போய் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து சீப்பாக வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போனால் அங்கே உள்ளூர் பிராண்டே பெருசாக இருக்காது. நம்ம இந்தியாவுனா இப்போ மாருதி கார் நம்ம சொல்லலாம், அம்பாசிடர்னு சொல்லலாம், நம்ம மெ மிக்சியில் பத்து வெரைட்டி சொல்லலாம், டிவி. அங்கே உள்நாட்டு பிராண்டு கிடையாது. அந்த மாதிரி தான் பல நாடுகள், ஏழை நாடுகள் இருக்குது. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது, தன்னிறைவு அடைஞ்சிடும். நம்மளே எல்லாம் நமக்கு தேவையானது எல்லாம், சிமெண்ட்டுன்னா ஐம்பது கம்பெனி இருக்குது, காருன்னா இருபது கம்பெனி இருக்குது, ஃபோனு எல்லாமே நம்ம தயாரிச்சுக்கிறோம்.
ஆமாம்
அப்போ எல்லாம் நம்ம தயாரிக்கிறதுனால நம்ம ஆளுங்களுக்கு வேலை கிடைக்கிது, நம்ம ஆளுங்களுக்கு சம்பளம் வருது. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணால் துறைமுகத்தில் இருக்கவனுக்கு மட்டும்தான் வேலை. வெளியில் யாரோ தயாரிக்கிறதை இங்கே வந்து காசு கொடுத்து வாங்கிக்கணும். காசு எங்கேருந்து வரும்? காசு உள்நாட்டிலேருந்து கொடுக்கறதுக்கு பத்தாது. அப்படிப்பட்ட நிலைமையில் பல நாடுகள் இருக்க அவங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் வராரு. வந்துட்டு நீங்கள் எல்லோரும் உங்கள் நாட்டில் தயாரித்து உங்கள் ஆளுங்களுக்கு வேலை கொடுத்து எங்கள் தலையில் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா, நான் இதை ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் வந்து எங்களுக்கு தேவையான பொருளை எங்கள் நாட்டில் தயாரிங்க, உன் ஃபேக்ட்ரியை இங்கே மாற்று, எங்கள் ஆளுங்களை வேலைக்கு வை, அவனுக்கு சம்பளம் கொடு, நான் அதை தான் வாங்குவேன்னார்.
இது ஒரு விதத்தில் பார்த்தா முகமது பின் துக்ளக் டெல்லியில் நடத்தின ஆட்சி மாதிரி.
டெல்லியிலேருந்து கரெக்ட்
நினச்சா அதனுடைய விளைவுகள் என்னன்னு யோசிக்காமல் பண்ணுறது. ஆனால் அந்த நாட்டிலையும் நம்ம சுதந்திர போராட்டத்தும் போது என்ன பண்ணோம், நம்ம பொருளாக இருந்தால் கூட நெருப்பில் போட்டு கொளுத்து அந்நிய பொருட்களை பகிஷ்கரிப்போம் அப்படிங்கிற ஒரு இந்தி வார்த்தை தான் நம்ம வச்சுருந்தோம்.
கொள்கையோடு செயல்படும்.
அப்போ நிராகரிப்போங்கிற பகிஷ்கரிப்போம் எல்லாத்தையும் தூக்கிக்கொண்டு இங்கிலாந்துலேருந்து அந்த துணியெல்லாம் கொளுத்துவாங்க, எல்லாத்தையும் கொளுத்துவாங்க.
கரெக்ட்.
நம்மளே கதராடை பண்ணி நம்மளே பண்ணிக்கணும். அந்த செல்ஃப் ரிலையன்ஸு இப்போது அதுக்கப்புறமும் வந்தது. இப்போ மோடி கவர்மெண்ட் வந்தோன்னே மேக் இன் இண்டியான்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் இந்தியாவிலே உற்பத்தி பண்ணுவோம். கொரோனா சமயத்தில் கூட ஆத்ம நிர்பர் பாரத்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. உள்நாட்டிலே உற்பத்தி, உள்நாட்டிலே உற்பத்தி. நம்ம ஏன் வெளிநாட்டிலேருந்து இராணுவ தளவாடம் வாங்குகிறோம், நம்மளே தயாரிக்கலாம். ரஷ்யாவிலேருந்து வாங்குறத இப்போ நிறைய குறைச்சிட்டோம்.
ம்
அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம ஊரில் நல்லா இருக்க முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒபாமா பீரியட்லேருந்தே நீங்கள் உங்கள் மார்க்கெட்டை எங்களுக்கு திறந்து விட மாட்டேன்றீங்க, நீ பண்ணுறதெல்லாம் கொண்டு வந்து ஏன்ட்ட விற்கிற, நான் கொண்டு வந்தால் விட மாட்டேன்றேன்னு. அவன் என்ன சொல்கிறான், அவங்க நாட்டினுடைய விவசாய பொருட்கள், அவங்க நாட்டினுடைய இறைச்சி, மீன் எல்லாம் தர்றேன்றான். தந்தா நம்ம நாட்டில் மீன் பிடிக்கிறவன் நம்ம நாட்டில் நம்ம மீன் மட்டும் கிடைக்காது. இப்போ சிலதை திறந்து விட்டு என்ன நடக்குது, போய் ஆப்பிள் பார்த்தா பத்து வகை ஆப்பிள் இருக்குது, பத்து வகை இந்தியாவில் விளையலை.
கரெக்ட். ஆமாம்.
போனால் என்னென்னமோ வகையான டே ட்ராகன் ஃப்ரூட்லாம் நம்ம பதினஞ்சு வருஷம் முன்னாடி யாரும் பார்த்ததே கிடையாது. நம்ம ஊர் கொய்யாவை காணோம், நம்ம ஊர் பூவம்பழத்தை காணோம், நம்ம ஊர் இப்போ புள்ளி பச்சையை காணோம். மாம்பழம் தின்னா இனிக்கவே இல்லை. எல்லாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. இது மாதிரி அவங்க வந்து பெரிய பெரிய பண்ணைகள் வச்சு, மிஷின் வச்சு, ட்ரோன் வச்சு, பால்லாம் மாடுனா ஏகப்பட்ட மாடு நிற்கும், எல்லாம் மிஷின் கறக்கும், மிஷின் குளிப்பாட்டும், மிஷின் உணவு கொடுக்கும். நம்ம எப்படி இங்கே கோழியை பண்ணுறோமோ அந்த மாதிரி பலதையும் அங்கே பண்ணுறாங்க. அதையெல்லாம் கொடுக்கணும், திறக்கணுன்றாங்க. நம்ம வலுவாக தடுக்கிறோம், முடியாது, எங்கள் சந்தைக்கு வராத, வந்தால் நான் நிறைய வரி போடுவேன். அது மாதிரி நம்ம போடுறதுல பைக்குக்கு போடுறோம், பலதுக்கு போடுறோம். அவருக்கு கோபம். அவர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இந்தியா மோசமான நாடு, டேரிஃப் கிங்கு, எதையுமே உள்ள விட மாட்டானுங்க, எல்லாம் அவனுங்க பாதுகாப்பு பண்ணிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கோபம். ஆனால் நம்ம சைடில் ஒரு ஸ்நேகமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தோளில் கையை போட்டுக்கிட்டே இருக்கோம், விடமாட்டேங்கிறோம் அவரை, தப்பிச்சு போகிறனாலும் பிடிச்சி இழுக்கிறோம் அவரை நம்ம. ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் வந்தோடனே தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னார்னா, வெள்ளை நமக்கு எப்படி இந்தியர்கள் பற்றி பெருமை இருக்கோ, அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து எல்லாம் வேலை பார்க்குறான், வெளிநாட்டிலேருந்து வந்து சம்பாதிக்கிறான், இங்கே படிக்கிறான், இங்கேருந்து அவன் நாட்டுக்கு ஊருக்கு பணத்தை அனுப்பிச்சிட்றான்னு சொல்லி அங்கே இருக்கிற தேசிய உணர்வை கிளப்புறாரு. அதுவே ஒரு வந்தேரிகள் நாடு தான். அமெரிக்காவினுடைய உள் உள்ளூர் மக்களை அடித்து விரட்டிட்டு ஐரோப்பாலேருந்து வந்தவன் தான் அங்கே குடியிருக்கான். வந்து சில நூற்றாண்டுகள் ஆகிட்டதுனால அவனுங்க உள்ளூர் மாதிரி நடந்துக்கிறானுங்க. நம்ம ஆளுங்களும் நிறைய பேர் அங்கே வந்து இப்போ பர்மனெண்ட் ரெசிடென்ட் ஆகிட்டாங்க, அங்கே இருக்காங்க, பிஆராக இருக்காங்க, ரெ ரெசிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில் அவருக்கு இது ஒரு எலெக்ஷனுக்கும் உபயோகமாக இருக்குது, அவருடைய பிளட்லேயும் அது இருக்குது. இது ஒரு வெள்ளைக்காரங்கிற ஒரு மே மேட்டிமைத்தன்மை அவர்கிட்ட இருக்குது. அந்த கிளப்பி விட்டுட்டு ஜெயிச்சு வந்துட்டார். அதை பண்ணுறாரு. எங்கேருந்து வந்தாலும் இத்தனை நாளாக அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு நேச நாடுகள், நேட்டோன்னு ஒரு அமைப்பு இருக்குது, பிக் ஃபைன்னு ஒரு அமைப்பு இருக்குது. வளர்ந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவானுங்க.
முக்கியமாக கனடா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ் எல்லாம். இவர் வந்த உடனே எனக்கு வேண்டியவன் வேண்டாதவன்லாம் வித்தியாசம் இல்லை, எங்கேருந்து வந்தாலும் எவனாக இருந்தாலும் அடிமை ஒரு இடத்துல கவுண்டமணி சொல்லுவார்ல, அது மாதிரி எல்லாருக்கும் பத்து பர்சன்ட்டுன்ட்டார் வரி. அது போக எனக்கு வந்து யாரெல்லாம் கூட வரி போடுறீங்களோ என் பொருளுக்கு வர்றவனுக்கு அதில் பாதி வரியாவது நான் போடுவேன். இந்தியா என் பொருளுக்கெல்லாம் சராசரியாக ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரி போடுறீங்க, இருபத்தாறு பர்சன்ட் உன் பொருளுக்கு வரி.
ம்.
சீனாவுக்கு வரி, அவன் வந்து நீ வரி போட்டால் நான் உனக்கு மேலே போடுவேன்றான். ஏன்னா அவன் பெரிய தலைக்கட்டு, இவர் ஒரு தலைக்கட்டுனா அவன் ஒரு தலைக்கட்டு, அவனை நம்பி தான் இவர் இருக்கிறாரு.
ஆமாம், கரெக்ட். ஆமாம்,
இந்தியா அப்படி இல்லை. இந்தியாவிலேருந்து போகிற பொருட்கள் அவங்க அத்தியாவசிய தேவைகள் கிடையாது, அது இல்லாமல் அவங்களால முடியும். மொத்தமாக நம்மளுடைய மொத்த ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டும் சேர்ந்து நூற்றம்பது பில்லியன் தான், அதில் ஒரு எண்பது பில்லியன் தான் நம்ம அனுப்புறது.
அமெரிக்கா.
அதுலேயும் அவருக்கு வந்து ரொம்ப அவசியமில்லாத பொருட்கள் தான் அது, நம்மளுடைய தேவைக்காக நம்ம அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அதனால நம்மளால் மிரட்ட முடியாது. ஆனால் மிரட்டக்கூடியவன் சீனா. அவன் நிறுத்தினான்னா அனுப்ப மாட்டேன்னா முடிஞ்சு போச்சாங்க, அன்றாட வாழ்க்கையை தவிச்சு போயிடும். எப்படி வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு பெட்ரோல் வரலைன்னா இந்திய ரோடுகள் நின்று போயிடும், அசைவே இருக்காது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நூற்றுக்கு எண்பத்தி ரெண்டு லிட்டர் பெட்ரோல் வெளியிலேருந்து வருது.
கரெக்ட்.
ஒவ்வொருத்தரும் போடுற பெட்ரோலில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் வெளிநாட்டு பெட்ரோல்.
ம் ம்
கப்பல் போக்குவரத்து நின்னாலோ டேங்கர் வரலைனாலோ பெரிய குழாய்கள்ல முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அப்படி இல்லை. அதனால அவர் என்ன பண்ணிட்டார், இப்போது கட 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 கடன்னு வரியை போட்டுட்டார்.
ம்
அவர் எலெக்ஷன்லேருந்து வந்தோன்னே போடுறேன்னு சொன்னோன்னா போடுறேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போன்ட்டு இருந்தாங்க. ஏப்ரல் அஞ்சுலேருந்து நடைமுறைன்னாரு. அது வரைக்கும் கூட உலகம் அதை வந்து அது உண்மையாக நினச்சி பார்க்கல.
நம்பலை. ம்
எல்லா அரசியல்வாதிகள் சொல்கிறது தான், அவ்வளோலாம் செஞ்சிட மாட்டாங்க, இதெல்லாம் செய்ய முடியுமான்னு. ஏப்ரல் அஞ்சு பண்ணிட்டார்.
ம்
ஏப்ரல் அஞ்சு பண்ணோன்னா பங்குச்சந்தைகள் தடுமாறி தலை குப்புற விழுந்துருச்சு. அது மாதிரி நான் பன்னெண்டு பர்சன்ட்லாம் விழுந்து பார்த்ததே கிடையாது. நாஸ்டாக் பன்னெண்டு percent, Dow Jones four point eight percent, எல்லா உலக ஆசிய பங்கு சந்தைகள்லாம் இன்னும் மோசம், பதினஞ்சு பர்சன்ட் விழுந்த பங்கு சந்தைகள்லாம் இருக்குது. ஏன்னா பங்கு சந்தைகள் இயங்குறது வியாபாரத்தில், வியாபாரிகள் இயங்குறது ஏற்றுமதி இறக்குமதியில். ஏற்றுமதி இறக்குமதியில் கடுமையான விலைவாசி உயர்வுன்னா அது என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து இப்போ நூறு பர்சன்ட் வரின்னா நூறுரூவாய்க்கு ஒரு பொருளை இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்குறோம். அங்கே வந்து நீ இன்னொரு நூறுரூவா கட்டிட்டு தான் நீ அதை விற்கலான்னா நூறுரூவாய்க்கு அனுப்புகிற பொருள் இரநூறுவா ஆகிடுது இறக்குமதி பண்ணவன் கையில். அவன் அதுக்கு மேலே லாபம் வச்சு விற்கணும், அல்லது அவன் அந்த நூறுரூவாயை முழுங்கிட்டு நூறுரூவாய்க்கே கொடுக்கணும். அவன் ஏன் கொடுக்க போகிறான்? இறக்குமதி நிறுத்திடுவான், பொருள் கிடைக்காது. அதை விலையில் போட்டான்னா வாங்குறவன் வந்து வாங்குறத குறைச்சிருவான், பொருள் விற்காது. ஏற்றுமதி பண்ணுறவனை ஏற்றி விட்டால் நான் ஏன் இவ்வளோ இதுக்கு விலைக்கு அனுப்புகிறேன், நான் அனுப்பலைன்டுவான். ஆக இவர் பண்ணது ஒரு மிகப்பெரிய சிக்கலை பல நாடுகளுக்கு உருவாக்கிட்டார். இந்தியாவுக்கு இருபத்தாறுங்கிறது பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய ஒரு லெவல். தக்காளிலாம் திடீர்னு விலையேறுது, வெங்காயம் விலை ஏறுது, கொஞ்சம் சமாளிக்கிற அரிசி விலை ஏறுது இல்லையா, அப்புறம் சரியாயிடுன்ற மாதிரி. ஏன் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட்னா என்ன விளையாட்டாரு? அப்படி பண்ணிட்டார். பங்குச்சந்தை விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணார் அவர், தொண்ணூறு நாட்களுக்கு இதை நிறுத்தி வைக்கிறேன், இது வந்து தொண்ணூறு நாள் கழித்து நடைமுறைக்கு வரும்னாரு. உண்மையில் அவர் பண்ணது நல்லது. ஏன்னா எந்த மாற்றமும் உடனடியாக முடியாது. இப்போ ஒரு ஆள் வீடு இருக்கார், குடியிருக்கிறாரு, அவர் ரெண்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகுது, வீட்டுக்காரன் வந்து சாயங்காலம் காலி பண்ணிட்டுனா அவன் என்ன பண்ணுவான்?
சிக்கல், பெரிய சிக்கல்.
அது மாதிரி தான் இவர் பண்ணது. இது ஒரு வீடு காலி பண்ணுறதில்ல. நீங்கள் இருக்க உலகத்தில் இருக்கிற நூற்றி தொண்ணூறு நாட்டில் எண்பது நாடோட வியாபாரம் பண்ணிக்கிட்டு எண்பது நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் எத்தனை நூற்றுக்கணக்கான பொருள்கள் நூற்றுக்கணக்கான அளவுகளில் விலைகளில் வந்துக்கிட்டு இருக்கிறத ஏப்ரல் அஞ்சுலேருந்து எல்லாம் மாறுதுன்னா என்ன இது நடக்கிற காரியமாக? மார்க்கெட்டில் கிடைக்கும். இது டெய்லி சாப்பிட்ற பொருளே வெளிநாட்டிலேருந்து வருது. மெக்சிகோலேருந்து அவக்காடோ வருது.
ஆ
அவன் பண்ணுற அவன் குடிக்கிற பீருக்கு டின்னு இன்னொரு நாட்டிலேருந்து வருது, பீரு வேறு நாட்டிலேருந்து வருது, காய்கறி, பழம், பிரெட்டு, கேஸ் எல்லாமே. அப்போது இவர் இவர் சொன்னால் யாரும் கேட்பாங்களான்னு தெரியல. கூட இருக்கவனுக்காவது புத்தி இருக்கணும், இவருக்காவது சொந்த புத்தி இருக்கணும். இதெல்லாம் நடைமுறை சாத்தியமான்னு பண்ணிட்டார். அதற்கப்புறம் சீனா என்ன பண்ணான், எல்லாரும் பயப்படுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு மேற்கொண்டு ஒரு பேட்டியில், அஞ்சு ஆறு நாள் ஆறு பத்து நாள் ஆயிடுச்சு, எல்லாம் அலறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பார்த்தீங்களா எப்படி அலறான்னு, எண்பது நாள் ஃபோன் போட்டு கதறான், ஐயா பேசுங்க ஐயா பேசுங்கன்றான், எங்களுக்கு குறைச்சிங்கன்னு கெஞ்சுறான் அப்படின்ட்டு ஒரு ஒரு தப்பான வார்த்தை சொல்கிறாரு.
பயன்
நம்ம சொல்லுவோம் காலை வந்து முத்தமிட்டான், அவர் வேற எதையோ முத்தமிட்டான்றாரு. அப்படி வந்து நிற்கிறானுங்க என் பின்னாடி, தெரிஞ்சுங்கடா இதான்டா அமெரிக்கா அப்படின்ற மாதிரி பந்தா பண்ணுறாரு. சீனா என்ன பண்ணா அசையவே இல்லை. அப்படியா சரி, நீ இவ்வளோ போட்டால் நானும் போடுவேன், ஏழை மாதிரி ரெண்டு பேரும் போட்டுட்டு இருக்கானுங்க. அறுபது எண்பது நூறு நூற்றி இருபத்தஞ்சு வந்துருச்சா? இப்போ ஐயா நூற்றி நாற்பத்தஞ்சு போட்டிருக்காரு. அமெரிக்காவில் சீனாவிலேருந்து வர்ற பொருளுக்கு நூற்றி நாற்பத்தைந்து சதவீத இறக்குமதி வரி அமெரிக்கா போடுது.
நூற்றி இருபது.
சீனா நூற்றி இருபத்தஞ்சில் நிறுத்திட்டான். இனிமேல்ட்டு நாங்கள் இந்த விளையாட்டுக்கு வரல, நூற்றி இருபத்தஞ்சு தான், நீ நீ ஏற்றினா கூட நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சே அவனால் தாங்க முடியாது.
கரெக்டு.
யார் ஆப்பிள் கம்பெனி மற்றவன் இன்டெல் கின்டெல்லாம் போய் அலறி இருக்கானுங்க, ஐயா சாமி நீ இவ்வளோ வரி போட்டால் எங்களால் எதுவுமே வியாபாரம் பண்ண முடியாது, விற்க முடியாதுன்ன உடனே அப்புறம் இவர் யோசிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காரு, புத்திசாலித்தனமாக கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் பொருட்கள், சிப்புக்கு மட்டும் வரி கிடையாதுங்கிறார். அவன் முட்டாளா, உனக்கு தேவையானதுக்கெல்லாம் வரி இல்லைப்ப நான் ஆமான்னு கொடுக்கணும், உனக்கு எனக்கு தேவையானதுக்கெல்லாம் வரி போடுவேன், நான் எதையும் கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுறது?
ம்
ஆக ரெண்டு பெரிய பொருளாதாரம், நம்பர் ஒன் நம்பர் டூ, ரெண்டு பொருளாதாரமும் முக்கியமாக செஞ்சுக்கிட்டு இருக்க வர்த்தகத்தில் பெரிய குழப்பத்தை உண்டாக்கியிருக்காங்க. இவர் தொண்ணூறு நாள்னு சொன்ன உடனே மார்க்கெட்டு கடகடன் ஏறுது.
Correct sir.
அப்போது என்ன சொல்கிறாங்க, இவர் ஒரு ஆள் முடிவெடுக்கிறத வச்சு மார்க்கெட்டு ஏறுது இறங்குதுன்னா இவர் தானே முடிவெடுக்கிறாரு, இவருக்கு தெரியும்ல. இவர் முன்கூட்டியே ஸ்டாக் மார்க்கெட்டில் விற்று வச்சுட்டு இவர் அறிவிப்பார், வாங்கி வச்சுட்டு அறிவிப்பார், இவர் இதில் பர்சனலாக ஆதாயம் அடைகிறாருன்னு எதிர்கட்சி டெமோக்ராட்ஸு குற்றம் சொல்கிறாங்க.
அறிவிப்பார்.
அது இயல்பு தான், இதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செஞ்சிருக்க வாய மாட்டார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் இருக்கிறதே நெருப்பில், அவர் பண்ணியிருக்கிறது வந்து கையில் வந்து ஒரு தீப்பந்தத்தை வச்சுட்டு பத்து பக்கமும் சிலம்பம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஆ
இதில் இவர் எங்கே இந்த ஜூஸ் குடிக்கிறது? அது மாதிரி தான் இவர் சொந்தத்துக்கு காசு லாபம் பண்ணுறது. அப்படி பண்ணலை, இவர் முட்டாள்தனம் பண்ணியிருக்காரு. இவருக்கு எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்து இவரை ரொம்ப ஆதரித்த எலான் மஸ்க்கு அடி வாங்கியிருக்கான்.
ஓகே,
அமெரிக்காவுக்கு பெருமையாக இருக்கிற ஆப்பிள் அடி வாங்கியிருக்கு. அமெரிக்க நிறுவனங்களையும் அமெரிக்காவையும் மேலே ஏற்றுவேன்னு சொல்கிறாரு, எல்லாத்தையும் கீழே கொண்டு போயிட்டார். அமெரிக்க மக்களுக்கு நன்மை பண்ணுறேன்னு சொல்கிறாரு, பொருட்களை விலைவாசியை ஏற்றிட்டார். இவருடைய நினைப்பு இதெல்லாம் கொஞ்ச நாள் சரியாயிடும், எல்லாரும் பயந்துருவாங்க, நம்மகிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு. எங்கேயாவது ஒரு தொழிற்சாலை இன்னொரு இன்னொரு நாட்டுக்கு ஒரு மாதத்தில் ஒரு ஒரு வாரத்தில் மாற்ற முடியுமா?
நிச்சயம்
உற்பத்தி வருமா? பொருள் கிடைக்குமா? அந்த பொருளுக்கு மட்டும் வரி இல்லையா? இது எதையும் யோசிக்கலை. அதிகார மமதையில் ஒரு முட்டாள்தனமான வேலையை பண்ணிட்டு இப்போ முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கார்.
நிச்சயம் சார், மிகப்பெரிய ஒரு செய்தியை சொன்னீங்க. இது கூட நம்ம மக்கள் அதிகம் அட்டாச்மெண்ட்டாக பேசக்கூடியது தங்கம் சார். இப்போ இவருடைய செயல்பாடில் தங்கம் எந்த அளவுக்கு இந்த ஒரு பெரிய பிரச்சனை வருது, ஏறுது, அதுவும் இறங்குது, திடீர்னு பார்த்தா நேற்று ஒரு சவரத்தில் இவ்வளோ இறங்கியிருக்கு, ஏறுதுன்னு சொல்கிறாங்க. இவருடைய செயல்பாடில் தங்கம் எந்த அளவுக்கு பிரச்சனைகளுக்கு உள்ளாகுது, மக்கள் இப்போ எந்த அளவுக்கு அதில் கவனம் வைக்கலாம் சார் தங்கம் பக்கம்?
அதாவது வந்து மக்கள் வந்து அவங்களுடைய பணத்தை எதையாவது ஒன்றில் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். அன்றைக்கு வர்ற வருமானத்தை அப்பப்போ சாப்பிட்றது போக எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, பின்னாடி தேவைப்படும், விலைவாசி ரொம்ப கூடிடும், எங்கேயா வைக்கணும்னா பேங்க்கில் போட்டால் வட்டி கொடுப்போம், ஆறு ஏழு பர்சன்ட் கொடுப்போம். ஷேர் மார்க்கெட்டில் போடலாம், சமயத்தில் ஏறுது இறங்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டும் அதே மாதிரி தான்றாங்க. இடம் வாங்கலாம், இடம் வாங்கினா நிறைய பணம் வேணும். அது மாதிரி முடியாதவங்க தங்கம் தான் வாங்குறாங்க. தங்கத்தை குடும்ப தேவைகளுக்காக வாங்குறவங்க இருக்காங்க, முதலீடாக வாங்குறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது இது வந்து சாதாரண மனிதன்லேருந்து உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர் வரைக்கும் தங்கத்தை வாங்குறாங்க. இது இப்போ ஏழைகளுக்கு மட்டுமான muthaleedu, பணக்காரர்களுக்கு மட்டுமான முதலீடுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு கிராம் இல்லை, இப்போ நூறுரூவாய்க்கு கூட தங்கம் வாங்கலான்னு கொண்டாந்துட்டாங்க. கிராம் கணக்கே கிடையாது, நூறுரூவாய்க்கு ஒரு அளவை போட்டு கொடுக்குறன்ற மாதிரி. அங்கே அவங்கள பார்த்தா டன் கணக்கில் வாங்குறாங்க. இப்போ இந்திய அரசாங்கம், நான் இப்போ என்னுடைய ஒரு புத்தகத்தை பார்த்தேன் வேறு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக, ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நான் எழுதியிருக்கேன், இரநூறு டன் தங்கத்தை ரிசர்வ் வங்கி வாங்கியிருக்கு ஆயிரம் டாலர் விலையில்.
ஆயிரம் டாலரு
இப்போ மூவாயிரம் டாலர் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து. இப்போ அந்த கட்டுரைக்காக படிச்சப்போ அப்போ வாங்கியிருக்காங்க இரநூறு டன் வாங்கியிருக்காங்க.
டன்னு.
அப்போது ஒவ்வொரு நாடும் வாங்கினா டன், ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோ.
ம், ஆமாம்,
ஒரு கிலோன்னா எத்தனை சவரன்? எட்டு கிராம் தான் ஒரு சவரன், எட்டு கிராமு.
ஒரு சவரன், ஒரு சவரன்.
அப்போ நூறு கிராமில் எத்தனை சவரன் இருக்குது, ஆயிரம் கிராமில் எத்தனை சவரன் இருக்குது, இரநூறு ஆயிரம் கிராமில் எவ்வளோ இருக்கும்?
ஆமாம், அவ்வளோ.
அவ்வளோ ட தங்கத்தை வாங்குறாங்க. இது இது ஏற்கனவே வச்சுருக்காங்க. வேறு அமெரிக்கா ஆறாயிரத்தி ஐநூறு டன் வச்சுருக்கான். இது மாதிரி உலக நாடுகள் என்னென்னா குழப்பங்கள் வர்ற போது நம்ம போடுற பணம் காணாமல் போயிடும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ அமெரிக்க பாண்டை தள்ளினா தங்க விலை என்ன ஏறிடும்.
ஓகே,
இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சீனா வந்து அமெரிக்காவை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆள்கிட்ட நீங்கள் பொருள் கொடுத்துட்டே இருக்கீங்க, நான் ப்ரோ நோட்டு கொடுத்துட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் நீங்கள் வரீங்க, என் ப்ரோ நோட்டுலாம் இந்த நீ வச்சுக்க பணத்தை கொடுத்துருன்னு கேட்டால் நான் எங்கே போவேன் பணத்துக்கு?
ம், சிக்கல்.
அப்போது நான் புதுசாக ப்ரோ நோட்டு எழுதி இவர்கிட்ட கொடுக்குறேன், நீ நீ கடன் கொடு, இந்தா நீ அவ்வளோ உங்கள் வட்டி கொடுத்தீங்க, அவர் ஆறு கொடுத்துட்டு இருந்தார் இளங்கோ, சரி நான் எனக்கு எனக்கு அப்போ என்ன நாலுன்னு கொடுப்பீங்களா?
ஓகே, வேற கண்ட்ரி. சரி சரி,
நான் அப்படி கேட்க மாட்டார் அவர். அவர் என்ன சொல்லுவார், எட்டு பர்சன்ட் வட்டி தான் தர்றேன் பாரு, எனக்கு கூட வட்டி தான், உன்னை நம்பி எப்படி கடன் கொடுக்குறது?
ஓ
அவர் பத்து கேட்பார். இப்போ நீங்கள் நெருக்கடி கொடுக்க கொடுக்க நான் எட்டு சதவீதம் பத்து சதவீதத்துக்கு வட்டி கொடுத்தா தான் வட்டி கொடுத்தா தான் எனக்கு அசல் கிடைக்கும், உங்கள் கடனை அடைக்கலாம்.
கரெக்ட்.
அப்படி அமெரிக்காவுக்கு நிலைமை வந்ததுன்னா உலகம் ரொம்ப குழப்பமாயிடும். ஏன்னா எல்லாரும் நம்பி கொண்டு போய் அதில் போட்டிருக்கோம், அதுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
ஓகே.
இவர் போய் தொடாத இடத்த தொட்டார். இப்போ சீனாக்காரன் கையில் நிறைய இருக்குது அவனுடைய பாண்டு.
ம் டாலர்ஸு.
சீனாவை ரொம்ப வம்பிழுக்கிறாரு. அவன் வந்து இப்போது டூர் போக ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய கிழக்காசிய நாடுகளுக்கெல்லாம் போய் நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருப்போன்றான். அவன் மட்டும் இல்லை, இன்னும் பத்து பேரை கூட சேர்த்துக்கிட்டு அமெரிக்கா கையை முறுக்க போகிறான். இப்போ இவர் குப்புற விழுந்தால் மீசையில் மண் ஓட்டலைன்னு தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது, இவருக்கு அசிங்கமாக போயிடும். அதனால இவர் தொண்ணூறு நாளுங்கிறது முதல் பாஸ். அடுத்து இன்னொரு தொண்ணூறு நாள் கொடுத்தா அல்லது கொஞ்சம் இறக்குனாருன்னா உலகம் திருப்பி நார்மல் நிலைமைக்கு வரும். அதனால எப்போ எல்லாம் குழப்பம் வருதோ அப்போ எல்லாம் இந்த பாண்டில் விழுந்த மாதிரி தங்கத்தில் விழுவாங்க. இப்போ தங்கத்துக்கு போட்டியாக இருக்கிற பாண்டுக்கே ஒரு மதிப்பு குறைவு வருதுங்கிற பொழுது தங்கம் இன்னும் கூடுதல் மதிப்பு பெறுது.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த ரிச் டேட் போர் டேட் எழுதப்பட்ட ராபர்ட் கியோசாகி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அமெரிக்காவில் மிகப்பெரிய ரெசிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த கடன் அளவை வச்சு தான் சொல்லியிருப்பாரோ?
அது மட்டும் இல்லை, இப்போ அமெரிக்காவில் உற்பத்தி இல்லை, அமெரிக்க பொருட்களை உள்ளே கொண்டாந்தா விலை கூட, வெளியிலேருந்து கொண்டாந்தீங்கன்னா விலை கூடன்னா அப்போ அமெரிக்கா என்ன ஆகும், பணவீக்கம் அதிகமாகிடும், மக்களுக்கு வந்து சம்பாதிக்கிற வழி இருக்காது, அவ்வளோக்கு கொடுக்க முடியாது, அப்போ தொழில் நசிஞ்சிடும், அப்போது அமெரிக்காவுடைய வளர்ச்சி குறைஞ்சிரும். இவர் பண்ணுறது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் ஒரு முயற்சி பண்ணுவோம்ப்பா, கொஞ்ச நாள் பல்ல கடிச்சுங்க நல்லா வந்துடலாம்போம். இவர் கொஞ்ச நாளுங்கிறது கொஞ்சம் வருஷமாக இருந்ததுன்னா பிரச்சனை. இவரால் உடனடியாக மாற்ற முடிஞ்சதுன்னா இது நல்லது. ஆனால் இவர் கை வச்சிருக்கிற விஷயம் உடனடியாக மாற்ற முடியாத விஷயம்.
கண்டிப்பாக
அதனால அவர் ரெசெஷன் வர ஆபத்து இருக்குது, இன்னும் இருக்குது இருக்குது ஆபத்து இருக்குது.
இருக்குது வாய்ப்பு உண்டு சரி. ஓகே. இப்படி இருக்கிற சூழலில் ஒரு இப்போ காமன் மேன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதில் சார் வச்சுக்கலாம்? அப்போது பங்கு சந்தை சார்ந்து வச்சுக்கலாமா, இல்லை ஒரு தங்கம் சார்ந்து வச்சுக்கலாமா? தங்கன்றது நம்மளுக்கு இயல்பாகவே நம்மளுடைய உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு muthaleedu, முதலீடுன்றதை விட அட்டாச்மெண்ட் அதிகம் அதில். அப்போ இந்த செயலில் ஒரு தனிநபரும் குடும்பமாக எந்த பக்கம் அதிகம் கவனம் வைக்கலாம் சார்?
நீங்கள் வந்து தங்கம் முதலையெல்லாம் வந்து ஒரு வச்சுக்கிறதுக்கான ஒரு பொருள் தான். இப்போ வந்து muthaleedu மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது விலை ஏறிக்கிட்டே இருக்குது. தங்கத்தை தவிர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து தங்கம் தேவையில்லைன்னா கூட நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட gold வாங்கலாம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்
இடிஎஃப்னு இருக்குது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு வாங்குற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஃபண்டில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லேப்டாப்லேயோ இதுலேயோ நீங்கள் பார்த்துக்கலாம். விலை ஏறுனா அந்த விலை உங்களுக்கு, விலை இறங்கினாலும் உங்களுக்கு. விலை ஏறுதுன்னா ஷார்ட் டேர்மில் நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படிலாம் பார்த்தா தங்கம் நிச்சயமாக எஃப்டி மாதிரி தான் இருந்திருக்கும். அதனால கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட்டு, கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் இடம் அப்படின்ற மாதிரி கலந்து தான் வைத்துக்கொள்ள வேண்டும். சரிசகித உணவு மாதிரி நம்ம வந்து பணம் இருக்கிற போது கொஞ்சம் தங்கம் வச்சுக்கணும். தங்கத்தையும் ஒரு ஒரு பகுதியாக தான் வச்சுக்கணும். இது முதலீட்டில் ஒரு பகுதியாக முன்னாடி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து தங்கம் தொடர்ந்து அதுவும் விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய உலகத்தில் இருக்கிற இருப்பு குறைவு.
ஆமாம் சார்.
ஆனால் அதற்கு தொடர்ந்து டிமாண்ட் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. தேசங்கள், மக்கள், முதலீட்டாளர்கள் எல்லாருமே வந்து அதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்குறதுக்கும் வசதிகள் இருக்குது. அதனால ஓரளவு தங்கத்தை தொடர்ந்து வாங்குறது தான் வழி. நமக்கு வந்து இறங்கும்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஏறுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
நல்லது.
நம்ம வந்து வியாபாரத்துக்காக அதை வாங்கலை, நம்ம அது வ வளர்ச்சிக்காக வாங்குறோன்னா நம்ம வாங்கின பிறகு கொஞ்சம் இறங்கினா கூட சரின்னு வச்சுக்கிறோம். அது ஒரு நீண்ட காலத்தில் தான் பார்க்கணும். அதனால் கொஞ்சம் தங்கம் வாங்க தான் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போ தங்கம் நீங்கள் சொல்லும்போது இன்றைக்கி ரெண்டு மூணு ஃபார்மேட் வந்துச்சு. நீங்கள் சொன்னீங்க நம்ம ஃபிசிக்கலாக ஒன்று வாங்குறது ஒன்று, டிஜிட்டலில் வாங்குறதுக்கு ரெண்டு மொழி இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் ஒன்று வாங்கலாம், இடிஎஃப்ல வாங்கலாம். எது இப்போ ஒரு மக்கள் வந்து ஒரு தனிநபர் கவனம் வைக்கலாம் சார்? எந்த தங்கத்தை வாங்க
ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு அவசரத்துக்கு விற்கிறதுக்கு இடிஎஃப்ல இருந்தால் விற்க தெரியாமல் போகலாம், பாஸ்வேர்டு மறந்து போகலாம், அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. ஒர்க்கிங் டேயில் தான் அதை விற்க முடியும், சாட்டர்டே சண்டேயில் விற்க முடியாது, அது மாதிரிலாம் இருக்குது. அதனால் நிச்சயமாக விவரம் தெரிஞ்சவங்க, கம்ப்யூட்டரை பற்றியோ எலக்ட்ரானிக்ஸ் பற்றியோ ஒரு ஐடியா இருக்கிறவங்க இடிஎஃப்க்கு போகலாம். எல்லாராலையும் அது பண்ண முடியாது. நானே பல பேரை சந்திச்சிருக்கேன். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பாஸ்வேர்டு கூட சரியாக சொல்ல தெரியாது, மெயில் ஐடி சரியாக சொல்ல தெரியாது, அவங்களுக்குலாம் இது ஒத்து வராது. அப்போ நீங்கள் தங்கமாகவே வாங்கிக்கிங்க, ஃபிசிக்கலாக வாங்கிக்கிங்க.
ஃபிசிக்கலாக?
ஃபிசிக்கலாக வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை வந்து இப்போ டிஜி கோல்டுங்கிறாங்க, டிஜி gold கூட யார் கொடுக்குறாங்கன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
இப்போ அந்த நிறுவனங்கள் சரியான நிறுவனங்களா, அது முறைப்படுத்தப்பட்டிருக்கா? இப்போ கூட நம்ம பார்த்தோம், ஏதோ ஒரு தங்க நிறுவனத்தில் ஹால்மார்க் அவங்களே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
ஆமாம் சார், பண்ருட்டி பக்கத்தில். ம்.
அது மாதிரி தங்கத்தை வந்து இடிஎஃப்ல வாங்கினா தான் இந்த எந்த ஆபத்துமே கிடையாது. ஆனால் அதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது கம்ப்யூட்டரும் அந்த அதை பண்ணுற செயல்பாடு தெரிஞ்சிருக்கணும், அல்லது செயல்பாடு தெரிஞ்ச பிள்ளைகளையாவது நீங்கள் வந்து உதவிக்கு எடுத்துக்கணும்.
ஓகே. செயல்பாடும் தெரிஞ்சது தெரியும்.
அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இடிஎஃப் தான் சேஃப் அண்ட் க்ளீன்.
ஓகே.
அதனுடைய விவரங்கள் தெரியலை அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் gold இந்த சிரமங்களை புரிஞ்சுக்கிட்டு த ஆபத்துகளை தவிர்த்துட்டு நீங்கள் வாங்கி சேர்த்து வைக்கலாம்.
எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் செயல்படணும். சார் நீங்கள் சொல்லும் போது ஃபிசிக்கல் வாங்குறது சேஃபு. ஏன்னா வந்து டிஜிட்டல் பக்கம் கவனம் இல்லாமல் இருந்தால் பண்ணு. சார் நீங்கள் சொன்ன ஃபிசிக்கலில் வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா ப்ளெஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக போய் பண்ணிடலாம், வங்கியோ தனி ஆ புரியும் பண்ணுவேன் சார்.
ஆமாம், ஆனால் வரி மூணு பர்சன்ட்டு
இப்போ இப்போ டிஜிட்டல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இடிஎஃப்லாம் வாங்கும்போது இல்லை நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டில் போடும்போது அந்த ப்ளெஜ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இல்லை, அது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. இதை பிளெஜ் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பண்ணிக்கிற மாதிரி கிடையாது.
ஆப்ஷன்
நீங்கள் வித்தரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து பிளெட்ஜு பண்ணுறதுக்கு ஆகிற டைமை விட ரொம்ப சுலபமாகிடும்.
விற்கிறது
இப்போ நம்ம இப்போ இன்டர்வியூ ஆரம்பித்த போது வாங்கி, இன்டர்வியூ ஆரம்பித்து நேயர்களே வணக்கம் சொல்லி நான் வணக்கம் சொல்கிற போது வித்தரலாம்.
விற்றலாம்,
விலை ஏறிந்த அவ்வளோ சுலபம் இல்லைங்க. விற்றது தப்புன்னு தெரிஞ்சால் இன்டர்வியூ முடிகிற போது வாங்கிடலாம்.
திருப்பி வாங்கிக்கலாம்.
அந்த அளவுக்கு எலக்ட்ரானிக்கில் இருக்குது. என்ன ஒரு புரோக்கரேஜ் போகும்.
ஆ
புரோக்கரேஜுங்கிறது ஒரு சதவீதத்துக்கும் குறைவு.
கரெக்ட்,
நீங்கள் வந்து தங்கத்தை வாங்கி விற்றா நீங்கள் சரியாக இருக்கான்னு தெரியாது. எந்த தங்கத்தையும் கடைகளில் வாங்குறவரால் அது சரியான சுத்த தங்கமான்னு செக் பண்ணவே முடியாது.
உண்மை சார். கரெக்ட்.
நம்ம விற்றா செக் பண்ணுவாங்க, அதை உரசி பார்ப்பாங்க, அதை உருக்கி பார்ப்பாங்க, அதை எடை போட்டு பார்ப்பாங்க.
ம்
உங்களது வந்து எண்பத்தாறு டச் இருக்குங்க, எண்பத்தோரு டச் இருக்கும்பாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது நைன்டி ஒன் கொடுத்து நினைப்பாங்க, இருக்காது.
நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்காது
ஆனால் இதை யாரோ ஒரு ஆள் தான் நமக்கு விற்றுருப்பாங்க.
கண்டிப்பாக.
நம்ம வாங்குற போது எனக்கு டச்சு பார்த்து கொடுங்கன்னா யாராவது கொடுப்பாங்களா?
நம்ம பண்ணுறோம்
அதனால நகையாக போட்டுக்கிறதுக்கு ஆசைக்கு வாங்குங்க, கல் இல்லாதது வாங்குங்க, அதிக வேலைப்பாடு இல்லாதது வாங்குங்க. தங்கமாக வாங்கணுன்னா வளையல் மாதிரி அதிக பிரச்சனை இல்லாததில் வாங்க, பட்டையாக வாங்குங்க, சேதாரம் வந்து குறைவாக இருக்கும்.
வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் வச்சுக்கோங்க, விலை ஏறிடும். ஆனால் நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, நல்ல பிராண்டட் கடைகளில் வாங்குங்க, நல்ல பெரிய கடைகளில் வாங்குங்க, சீல் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க.
ஓகே ஓகே
அது சீல் பற்றிய விவரங்கள் கூட நிறைய இருக்குது. எப்படி இருக்கணும் சீலுன்னா நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும் என்னென்ன சீல் இருக்கணும்னு இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம். நானே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன் தங்கம்னு, அதில் இதை பற்றி ஆமாம் அல்ல ஒரு சீரியஸ் அதில் இந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்கேன், அது பாருங்கள்.
தங்க அல்ல அல்ல பணத்தோட வரிசையில் ஒரு கண்டிப்பாக
இல்லைன்னா இடிஎஃப் பெட்டர். இடிஎஃப் ஒன்றும் கற்றுக்க முடியாது இல்லை. இன்றைக்கி எல்லோரும் ஃபோனில் நமக்கு மெசேஜ் வருது, மெசேஜ் அனுப்புகிறோம், மெயில் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதை கற்றுக்குங்க, அந்த பாஸ்வேர்டெலாம் நோட் பண்ணி வச்சுங்க, சரியாக.
Right sir. தங்க முதலீடுன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு வகை அதை கூட பிரிச்சுக்கலாம் சார். ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம், இன்னொன்று இருபத்தி நான்கு கேரட். பொதுவாக அந்த வங்கிகள் கொடுக்கக்கூடிய தங்கம்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் தங்கமாக தான் இருக்கும். எதில் கவனம் வைக்கலாம் சார்? இந்த ரெண்டுத்தில் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
என்ன வித்தியாசம் வரும் சார்?
இப்போ நீங்கள் வந்து ஒரு லிட்டர் பால் வாங்குறீங்க, தண்ணி கலக்காத பால் அப்படின்னு சொன்னால் அந்த பால் வந்து நூறுரூவா லிட்டருங்கிறாங்க. நீங்கள் வந்து தண்ணி கலந்து கொடுக்குற பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எண்பது ரூபாயின்றாங்க. ஸோ நம்ம தண்ணி கொடுக்குற பால் தனி வியாபாரம், தண்ணி கலக்காத பால் தனி வியாபாரம். இப்போ ரெண்டுமே பத்து பர்சன்ட் விலை ஏறுதுன்னா தண்ணி கொடுக்குற பால் நூறுலேருந்து நூற்றி பத்தாயிடும், இது எண்பதுலேருந்து எண்பத்தெட்டாயிடும்.
எண்பது எண்பத்தெட்டாயிரம்.
விலை வந்து இருபத்தி ரெண்டு வாங்கினீங்கன்னா இருபத்தி ரெண்டை விற்றீங்கன்னாலும் நூறு வாங்கி நூறை விற்றாலும் நீங்கள் இருபத்தி நாலு விற்றாலும் விலை வந்து ஒரே மாதிரி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே
செம்பு விலை ரொம்ப மாறினா தான் மாறும், செம்பு விலை ஒன்றும் அவ்வளோ மாறிடாது. அதனால நீங்கள் நகைகள்லாம் இருபத்தி ரெண்டு கேரட்டில் வாங்கினீங்கன்னா விற்கிற போது இருபத்தி ரெண்டு கேரட்டாக விற்க போகிறோம். ஆனால் இடிஎஃப்ல வாங்குற போது இருபத்தி நாலில் வாங்குறீங்க, இருபத்தி நாலில் விற்கிறீங்க. வாங்குற போதும் அது விலை கூட இருக்கும், விற்கிற போதும் விலை கூட இருக்கும்.
ஓகே.
இது வாங்குற போதும் கம்மியாக இருக்கும், அதை விட விற்கிற போதும் கம்மியாக இருக்கும்.
அப்போ இடிஎஃப் நீங்கள் சொல்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான், அதுதான்.
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் இடிஎஃப்ல நம்ம தங்கத்தே பார்க்கல.
ஓகே சரி, இப்போ
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் international price.
பார்க்க போகிறதில்ல. Correct.
International price இருக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டினுடைய விலையை அவங்க வந்து வச்சு அவங்க இடிஎஃப் இடிஎஃபே விலை வித்தியாசம் இருக்கும்.
ஒரு ஒரு நிறுவனத்துலேயே. ஆ
ஆமாம், அந்த நிறுவனம் எப்போ ஆரம்பித்தாங்க, எப்போலேருந்து பணம் சேர்க்குறாங்கன்னா, ஆனால் அவங்களுக்கு நம்ம வாங்குற நேரத்துலேருந்து விற்கிற நேரத்தில் அந்த விலை மாற்றம் என்பது இன்னொரு நிறுவனத்தில் அதே நேரத்தில் வாங்கி விற்றா என்ன விலை மாற்றமோ அதே தான் இருக்கும்.
ஆ கரெக்ட். அந்த மாற்றம் வராது. கரெக்ட், சரியாக தான் இருக்கும்.
பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்ட் அதான் இருக்கும்.
இப்போ பொதுவாக பங்கு சந்தையில் வந்து முதலீட்டாளருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏறும்போது வாங்காதீங்க, இறங்கும் போது வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்களோட ஃப்ளோவை பார்த்தீங்கன்னா ஏறும்போது தான் மேலே போவாங்க. இன்றைக்கி தங்கமும் அந்த பங்கு சந்தை மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு சார். ஏறுது இறங்குதுன்னு. தங்கத்தை இதே ஃபார்முலாவை அப்ளை பண்ணலாமா, இல்லை இதுக்கு நம்ம வெயிட் பண்ணி வா இறங்கும் போது தான் வாங்கலாமா தங்கத்தையும்?
பங்குகளும் தங்கமும் ரெண்டுமே எப்போ இறங்கும் எப்போ ஏறும்னா அதுக்காக சொந்த புத்தி கிடையாது. ட்ரம்ப் ஏதாவது பண்ணார்னா இது ஒன்று பண்ணும், ட்ரம்ப்பு மாற்றி பண்ணார்னா அது மறுவினை. இது வந்து ரியாக்ஷன் தான். ஸோ நம்ம வந்து இப்போ தங்கம் என்ன ஆகுன்னு கண்டுபிடிக்க முடியாது, நம்ம ட்ரம்ப் என்ன பண்ணுவார்னு கண்டுபிடிக்கணும், அது முடியுமா? சீனா என்ன பண்ணுவான்னு கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ நம்ம என்ன முடிவு பண்ணிங்கன்னா நம்மளால் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது பொதுவாக உலகத்தில் இதனுடைய விலைகள் ஏறிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை.
அரிசி விலை ஏறுது, முட்டை விலை ஏறுது, துணி விலை, வாடகை, போக்குவரத்து, இதெல்லாம் எங்கேயாவது இறங்கியிருக்கா? பத்து வருஷம் முன்னாடி இருந்ததோட இப்போ கம்மியாக இருக்கா?
இல்லை.
இல்லை. ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எலெக்ஷனில் மாறும், கொஞ்சம் ஏறும் இறங்கும். ஒரு சீசனில் மழை நல்லா பெஞ்சால் ஏறும் இறங்கும், அவ்வளோதான் மாறும். அதனால நம்ம இதை வந்து டைம் பண்ண முடியாது. மார்க்கெட்டை கரெக்டான நேரத்தை கண்டுபிடிச்சி பண்ண முயற்சி பண்ணாதீங்க, யாராலையும் முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏறினாலும் உங்களை பாதிக்காது, இறங்கினாலும் பாதிக்காது. நீண்ட காலத்தில் பங்குகள், நல்ல நிறுவனத்தினுடைய பங்குகளும் தங்கமும் விலை உயர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எது வேகமாக, இந்த பஸ்ஸு வேகமாக போகுமா அந்த பஸ்ஸு வேகமாக போனால் நம்ம அதிர்ஷ்டம். எல்லாம் ஒரே மாதிரி அசோக் லேலண்ட் பஸ்ஸு தான் நிற்கிது, ஒரே மாதிரி தான் ஏறி உட்கார்றோம். எந்த டிரைவர் எப்படி ஓட்டுவாருன்னு தெரியாது. இந்த பஸ்ஸில் ரெண்டு பேரை குடும்பத்தில் ஏற்றி விடுங்க, ரெண்டு பேரை அந்த பஸ்ஸில் ஏற்றி விடுங்க, போய் சேரும்.
ஏற்றி விடுங்க, கண்டுபிடிச்சிடலாம். இது ரைட் சார். ஒரு ஒரு நீண்ட உரையாடலில் வந்து தங்கத்திலிருந்து ட்ரம்ப் வரைக்கும், ப்ளஸ் நம்ம கண்ட்ரியில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் பலமாக நம்ம நாடு வந்து அந்த விதத்தில் கொஞ்சம் பலமாக இருக்குன்னு சொன்னீங்க. நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.